வணக்கம். ஆலமரத்தின் மேல் ஒரு குயில் மெல்ல கூவியது. மரத்தின் அடிப்பகுதியில் குருவின் முன் அமர்ந்திருந்தான் விஸ்வநாத பிரம்மச்சாரி. அவனது கண்கள் கலங்கியிருந்தன. தனது கைகளால் குருவின் கால்களை பற்றியவாறே பேசத் துவங்கினான். குருவே, உங்களிடமிருந்து வேத சாஸ்திரத்தையும் பிரம்ம சூத்திரத்தையும் முழுமையாக கற்றுக்கொண்டேன். உண்மை பொருளை கூறும் அனைத்து கருத்துக்களையும் நீங்கள் எனக்கு விளக்கியுள்ளீர்கள். உங்களிடம் பணிவிடை செய்வதிலும் உங்களுடன் இருப்பதிலும் எனக்கு நிகரில்லாத ஆனந்தம் கிடைக்கிறது. இப்படி இருக்க என்னை ஏன் வேறிடத்தில் இருக்கும் ஒரு ஞானியை குருவாக ஏற்க கட்டளையிடுகிறீர்கள்? இது நியாயமா என்று கேட்டான். அவனை மெல்ல தனது கரத்தால் தூக்கி குரு அவனை தீர்க்கமாக பார்த்தார். விஸ்வநாதா, சாஸ்திர ஞானத்தை மட்டும்தான் என்னால் உனக்கு வழங்க முடியும். உனக்கு பிரம்ம ஞானத்தை வழங்க குரு ஒருவர் காத்திருக்கிறார். காசிக்கு அருகில் இருக்கும் வனத்தில் வசிக்கும் அவரை கண்டு ஞானமடைவாயாக. வளர்ச்சியடையும் வரைதான் புழு கூட்டில் வசிக்க முடியும். அதன்பின் வண்ணத்து பூச்சியாக மாறி கூட்டை கடந்து சென்றாக வேண்டும். சென்று வாய் என்றார் குரு. பிரிய மனமில்லாமல் தனது குருநாதரிடமிருந்து விடை பெற்றான் விஸ்வநாத பிரம்மச்சாரி. காசியை அடைந்து அங்கு அவன் பெயரில் வீற்றிருக்கும் விஸ்வநாதரை தரிசித்துவிட்டு நகரின் வெளியே இருக்கும் வனத்தை நோக்கி நடந்தான். வனத்திற்கு உள்ளே இரு நாட்களாக நடந்தும் யாரும் கண்களுக்கு தட்டுப்படவில்லை. தனது குரு அனுப்பியதன் நோக்கம் புரியாமல் குழப்பம் மேலோங்க பயணத்தை தொடர்ந்தான். பசியும் தாகமும் அவனை சோர்வடைய செய்தது. வழியில் தென்பட்ட தடாகத்தில் நீர் அருந்த குனிந்தான். அந்த தடாகத்தின் மேற்பரப்பில் அருகில் இருந்த கோவில் கோபுரம் நிழலாக தெரிந்தது. நடுக்காட்டில் கோவில் இருப்பதைக் கண்டு ஆச்சரியத்துடன் அதை அடைந்தான். கோவில் வாசலை அடையும் முன்பு உள்ளே இருந்து ஒரு குரல் பேசத் துவங்கியது. வா விஸ்வநாதா, உனக்காகத்தான் காத்திருக்கிறேன். உனது குரு என்னை பார்க்கவே அனுப்பினார். தனது ஞான குருவை காணும் ஆவலில் கோவிலின் உள்ளே சென்றான் விஸ்வநாதன். அங்கே கண்ட காட்சி அவனை மாபெரும் அதிர்ச்சியடைய செய்தது. பரதேசி போன்ற தோற்றம் கொண்ட ஒருவர் கருவறையில் இருக்கும் சிவலிங்கத்தின் மேல் தனது கால்களை வைத்து ஆட்டியவாறு தலையில் கைகளை வைத்து கொண்டும் படுத்திருந்தார். விஸ்வநாதனுக்கோ கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. எனது குரு உங்களை பற்றி உயர்வாக கூறி அனுப்பினார். நீங்கள் அவர் சொன்னதற்கு நேர்மாறாக அல்லவா இருக்கிறீர்கள்? ஐயா, சற்று சிவன் மேல் இருக்கும் காலை எடுத்து கீழே வைக்கக்கூடாதா என்றான். அந்த பரதேசி சற்றும் அவனது கருத்துக்களை காதில் போட்டுக்கொள்ளாமல் அவனை பார்த்து கூறினார். ஓ, நீ அவ்வளவு பக்திமானா? உனக்கு வேண்டுமென்றால் எனது கால்களை எடுத்து வேறு இடத்தில் வை, என்னால் கால்களை எடுக்க முடியாது என்றார். கோபத்தின் உச்சகட்டத்திற்கு சென்ற விஸ்வநாதன் அவரின் கால்களை பற்றி சிவலிங்கத்தின் மேலிருந்து எடுத்து வேறு இடத்திற்கு மாற்ற முயற்சி செய்தான். கால்களை எங்கு வைத்தாலும் அங்கே ஒரு சிவலிங்கம் முளைத்தது. பல இடங்களில் மாறி மாறி வைத்தான். அனைத்து இடங்களிலும் சிவலிங்கம் தோன்றின. கடைசியில் முடிவுக்கு வந்தவனாக தனது தலையில் அவரின் கால்களை வைத்து கொண்டான். தானே சிவமானான். ஞான குருவின் திருவடி நம்மை முழுமையான பரம்பிரம்ம நிலைக்கு கொண்டு செல்லும். வேத நூல்களோ அல்லது தத்துவமோ எட்ட முடியாத எல்லையை குருவின் கருணை எளிதில் எட்டிவிடும். நன்றி.